வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஜீவ காருண்யத்தோட பயன்கள் பற்றி பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அந்த ஆன்ம லாபத்தை பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிந்து அடைய வேண்டும். இப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சிறப்பு என்னவென்றால், பிறப்பும் இறப்பும் அற்ற ஒரே கடவுள் அவர் ஒருவர் மாத்திரம். இந்த தோற்றமும் முடிவும் அற்ற கடவுள் தான் தனித்தலைமை கடவுள் ஆகும். அம்மா, உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் இந்த உலகின் பசிப்பிணியை போக்குவான், மரணமிலா பெருவாழ்வை பெறுவான்.
ஐயா, ஜீவ காருண்யம்ல நம்ம தீபம் பயணிக்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவரும் அறிந்து அடைய வேண்டியது தீபத்தின் மூலமாக அடைந்து கொண்டிருக்கிறது உலகம். நாமெல்லாம் யார் அப்படின்னு சொன்னாக்கா, நாமெல்லாம் அதி அற்புத மனித தேகத்தை பெற்றவர்கள். ஆமாம், ஏற்கனவே மனித தேகத்தினுடைய சிறப்பு சொல்லிட்டேன். அதி அற்புத மனித தேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள்லாம் நாமெல்லாம் ஆகும். நாம் நம்முடைய காலம், இந்த உடம்பினுடைய காலம் 120 ஆண்டுகள் தான் ஒழுங்காக வச்சிருந்தார். இதுக்குள்ள நாம் பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை காலமுள்ள பொழுதே அறிந்து அடைய வேண்டும். நாம் என்ன பெறணும்னா அதை தான் பெறணும். காலமுள்ள பொழுதே பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெறணும். நாம் என்ன பெற்றோமானாக்கா சாதாரணமானவர்களால் பெற முடியல. இதுபோல் சன்மார்க்கத்துக்கு ஒழுக்கத்துக்கு வந்தவர்களால் தான் இதை பெற முடியும். அதனால தான் ஆன்ம லாபம் பெற்றாக முடியும். சரி, அப்படிப்பட்ட அந்த ஆன்ம லாபத்தை பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிந்து அடைய வேண்டும். சரி அப்படின்னு சொன்னால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படித்தான் இருக்கிறார் அப்படின்னு ஒரு டிஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னாக்கா, எல்லா சக்திகளுக்கும், எல்லா சத்தர்களுக்கும், எல்லா மூர்த்திகளுக்கும், எல்லா மூர்த்தர்களுக்கும், எல்லா தேவிகளுக்கும், எல்லா தேவர்களுக்கும், எல்லா சாதனர்களுக்கும், எல்லா சாத்தியர்களுக்கும், எல்லா பொருள்களுக்கும், எல்லா குணங்களுக்கும், எல்லா உயிர்களுக்கும், மற்ற எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாகவும் நிமித்த காரணமாகவும் துணை காரணமாகவும் விளங்கி அருளுகின்றார்கள். இப்படிப்பட்டவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆவார். இப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சிறப்பு என்னவென்றால், பிறப்பும் இறப்பும் அற்ற ஒரே கடவுள் அவர் ஒருவர் மாத்திரம். மற்ற பதத்தலைவர்களாகட்டும் சத்தி சத்தர்களாகட்டும் எல்லோருக்கும் ஆயுள் நிர்ணயம் உண்டு, அவர்களுக்கும் பிறப்பு இறப்பு உண்டு.
இந்த தோற்றமும் முடிவும் அற்ற கடவுள் தான் தனித்தலைமை கடவுள் ஆகும். இப்படிப்பட்ட கடவுள் விதித்திருக்கக்கூடிய ஒரு ஆணை என்ன என்றால், அந்த ஒரு வேதம் என்னன்னா கடவுள் வேதம். கடவுள் வேதம் என்பதே ஜீவகாருண்ய விளக்கம் ஆகும். அப்படிப்பட்ட இதில் விதிக்கப்பட்ட ஆன்ம லாபத்தை காலமுள்ள பொழுதே ஒருவரும் எல்லோரும் அறிந்து அடைய வேண்டும். அப்படிதான் இதனால ஆன்ம லாபம் பெற்றாக வேண்டும். இதுதான் ஆன்ம லாபம், ஈடற்ற ஆன்ம லாபம் என்று கேட்டால் ஆம், சத்தியம், இதுதான் ஈடற்ற ஆன்ம லாபம் ஆகும். இந்த உண்மை கடவுளுக்கு உரிய பூரண இயற்கை இன்பத்தை பெற்று வாழ்தலே ஆன்ம லாபம் ஆகும் அப்படின்னு சொல்லுவார். சரி, அப்படிப்பட்ட அந்த ஆன்ம லாபத்தை பெறக்கூடிய உண்மையான வழி என்ன என்றால், நாமெல்லாம் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழக்கூடிய வாழ்வே பெருவாழ்வு ஆகும். சரி, நாம அந்த ஒப்பற்ற ஆன்ம லாபமாகிய பெருவாழ்வை பெற்று வாழ இந்த பிறப்பில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஊன்றிய வேதாகம கடவுளாக விளங்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் இயற்கை விளக்கத்தை நாம் அறியவே வேண்டும். அப்படிப்பட்ட அவற்றை எவ்வாறு அறிந்து அடையக்கூடும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னாக்கா அல்லது நினைச்சீங்கன்னாக்கா, ஆண்டவரின் பூரண அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் மட்டுமே பெற வேண்டும். ஆமாம், அதனால் அப்படி பெற்றீங்கன்னாக்கா அதனால ஆண்டவரின் பூரண அருளை வேற ஏதாலும் பெறக்க முடியாது, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் பெறணும். அப்படி பெற்றீங்கன்னா தான் இந்த பிறவியினுடைய ஆன்ம லாபம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவார். சரி, மற்ற எந்த வழியாலும் பெறக்கூடாது, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் தான் பெற முடியும், பெறக்கூடணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, ஜீவகாருண்யம்னாவே ஜீவர்கள் தயவு. ஜீவர்கள்லாம் ஆன்ம இயற்கை விளக்கம் உள்ளவர்கள். ஆன்மா கேட்டோம் இல்லையா, ஆன்ம இயற்கை விளக்கம் உள்ளவர்கள் ஜீவர்கள். அதாவது தயவை கொண்டு தயவை பெறுதல் முடியும். சின்ன விளக்கிலிருந்து இன்னொரு விளக்கை ஏற்ற முடியும். நாம் சாப்பிட்டா எப்படி சந்தோஷப்படுறோமோ, எதிரில் இருக்கிறவருக்கு அந்த ஆகாரத்தை கொடுத்து அந்த தத்துவ குழாங்களை குளிர்வித்தால் அந்த கடவுள் அனுபவம், கடவுள் சந்தோஷத்தை நாம் காணலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வளர்த்த அந்த இவ்வளோ அழுத்தமாக சொல்லக்கூடிய வள்ளல் பெருமானாரை இறைவன் வருவித்ததே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் தான் வருவிக்கிறார். அந்த மருதூர் பெருவழியில் அந்த சின்னம்மையாரை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சென்று அந்த இல்லத்தில் அம்மா பசிக்குது அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா வந்தாங்க. சோடச உபச்சாரம் செய்தார்கள். 16 வகையான அந்த உபச்சாரங்களும் செய்து அன்னத்தை கொடுக்குறாங்க. அவர் சாப்பிடும்போது எப்பொழுதும் ஞானிகள் எதை ஒன்றும் சும்மா வாங்கவே மாட்டாங்க. ஒன்று கொடுத்து தான் ஒன்று வாங்கணும், அதான் விதி, பிரபஞ்சத்தினுடைய லா. ஒன்றை கொடுத்து 9 பெறுதல் அப்படின்னு ஒரு ரகசியம் இருக்குது. ஒன்று கொடுத்தாவே 9 வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த அம்மா அவருக்கு ஆகாரம் கொடுத்தாங்க. அப்போது அவர் சாப்பிட்டு முடித்து திருவெண்ணீர் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அருளாளர்கள் திருவெண்ணீரை கொடுப்பார்கள். இப்போ சன்மார்க்கெல்லாம் நாம் இனிப்பை கொடுப்போம். ஏன்னாக்கா அறுசுவைகளில் ஒரு சுவை இனிப்பு சுவை, அதுவே வாழ்க்கையாக அமையணும் அப்படின்ட்டு. அப்போ திருவெண்ணீர் கொடுக்குறார். அம்மா, நீ என் பசிப்பிணியை போக்கி என்னுடைய தத்துவங்களை குளிர்வித்தாய், உனக்கு ஒரு மகன் பிறப்பான். இது சம்புபட்சத்தில் உலகத்தில் உயிர்களை வருவிக்கக்கூடிய ரகசியம். 6 வகையில் உலகத்தில் உயிர்கள் வருது. அதில் ஒன்று சம்புபட்சம். சம்புபட்சத்தில் சொல்கிறார், அம்மா உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் இந்த உலகின் பசிப்பிணியை போக்குவான், மரணமிலா பெருவாழ்வை பெறுவான் அப்படின்னு சொன்னார். அப்படியே அந்த அணு பரமாகாசத்திலிருந்து சரேல் என்று அந்த தாயினுடைய வயிற்றில் கருவில் சென்று பதிந்தது. அதுவே 10 மாதங்கள் கழித்து ஒரு குழந்தையாக பிறந்தது. ஆனால் அருளாளர்களுடைய கரு 3.75 நாழிகை 1.5 மணி நேரத்தில் பிறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் உலகத்தில் இருக்கிறவர்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியும் 10 மாதம் சின்னம்மையின் தாய் கருப்பையில் இருந்து இந்த உலகுக்கு வந்தார். அதனால் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய ஒரு வல்லமையை அவர் ஆதியிலேயே அருட்பெருஞ்சோதியால் பெற்றதனால் முழுமையாக உலக உயிர்கள் அந்த இன்பத்தை அடைவதற்காக இதை நடைமுறைப்படுத்துகின்றோம். தீபம் உட்பட சன்மார்க்கிகள் இந்த அரிய பணிகளில் தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள்.